வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இங்க லக்னாதிபதி பலம் பெற்று விட்டார். அப்போ இந்த லக்னாதிபதி பலம் பெற்றுட்டாவே பலத்தை தரக்கூடியது. லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து சனி பகவான் ஆட்சி பெறுவார். அதனால வருமான ஸ்தானம், வாக்கு ஸ்தானம் பலம் பெறுவிடும், நல்லா இருக்கும். வாக்குகள் இங்க எப்படி இருக்கும் அப்படின்னா நல்ல பலமாக தான் இருக்குதே தவிர பலவீனமா இல்லை. நல்ல வருமான ஸ்தானம் பலமாக தான் இருக்குது, குடும்பஸ்தானம் பலமாக தான் இருக்குது, எந்த ஒரு கெடுதலும் இல்லை. இருந்தாலும் வாக்குகள் சனி பகவான் இருந்த தொட்டு நம்ம பேசும் பேச்சு மற்றவர்களுக்கு ஒரு அதி தீவிரமான ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். சனி பகவான் எப்படி செய்வார்னா ஒரு ப்ரெஷரை கொடுப்பார். ஒரு வேலை செய்ய சொல்றீங்க அப்படின்னா அந்த வேலையை ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ணி நீங்கள் செய்ய சொல்லுவீங்க. ஒரு வேலையை திரும்ப திரும்ப ஒரு ரொம்ப ப்ரெஷர் கொடுப்பீங்க. இது நான் உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். மற்றபடி இந்த அதாவது வாக்குகள் கடுமைனா கடுமை இருக்காது. அதாவது ஆனால் சொல்கிற விஷயம் பலமாக ஆர்ஷா இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் உங்களை நீங்களே பார்த்துக்கணும். ஆர்ஷா இல்லாமல் சாஃப்டாக சொல்கிற மாதிரி ஒரு வேலையை சொல்கிறீங்கன்னா அதை சாஃப்டாக இதை செஞ்சிருப்பா, இதை பண்ணிடு அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஆர்ஷா சொல்லும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் சனி பகவான் இரண்டாம் அதிபதி ஆட்சி வருவதால் அந்த வாக்கு சொன்ன ரொம்ப ப்ரெஷர் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதை நீங்கள் குறைச்சிக்கணும். லக்னத்திற்கு நான்காம் இடம் நான்காம் இடம் நான்காம் அதிபதி சுகஸ்தானாதிபதி, நல்ல உயர்கல்வி, மேல் படிப்பு இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு தன்மை. அவர் பாக்கியத்தில் இருக்கிறார். குரு பகவான் நல்ல இடத்தில், இவருக்கு சுபமான இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயோட வீட்டில் அமர்கிறார். அப்போ அந்த குரு பகவான் எப்படி இருக்கிறார்னா, இது வரைக்கும் ராகுவோட பிடியில இருந்த குரு பகவான் இப்போ ஃப்ரீ ஆயிட்டார். ஆனா இந்த நாலாம் இடத்தில் ராகு பகவான் அமர்கிறார், அந்த சுகஸ்தானம். அப்போ இந்த லக்னாதிபதிக்கு சுகம் பெருகுமா அப்படின்னும் போது சுகம், அதாவது தொழில் செய்கிறவங்களுக்கு இங்க சுகம் இருக்காது. வேலை தொழில் செய்கிறவங்களுக்கு சுகம் இருக்காது. அவங்க வேலை மேலே தான் நாட்டம் இருக்கணும். ஏன்னா பத்தாம் இடத்துல கேது பகவான் உட்காரார். அப்போ பத்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் அதீத தொழில் அதிக மாற்றத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். கேது பகவான் கொஞ்சம் கடுமையை கொடுக்கக்கூடியவர், தொழில் மீது அதி தீவிர கவனத்தை செலுத்தக்கூடியவராக இருப்பார். சப்போஸ் நம்ம அந்த கவனம் செலுத்தின நம்ம தொழில் மேலே பற்று இல்லை அப்படின்ற ஒரு தன்மை, பற்றற்ற நிலையும் கொடுப்பார். தொழில் மீது பற்றற்ற நிலைமை, வருமானத்தில் பற்றற்ற நிலைமை, இதெல்லாம் சேர்த்து கொடுப்பார். அதனால தொழில் மீது, வேலையின் மீது நமக்கு வந்து நாம் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் அதன் மீது ஒரு அதீத பற்றை ஏற்படுத்துகிறீங்களா அந்த தொழில் உங்களுக்கு சிறக்கும். தொழில் மீது பற்றற்ற நிலையை உருவாக்கினீர்களானால் அந்த தொழில் சிறக்காது. இங்கே வந்து கேது பகவான் பற்றற்ற நிலை ஏனோ தானோ என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடியவராக இருப்பார். அதனால நீங்க இதுக்கு சித்ராகுப்தர் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பை தரும், ஏற்றத்தை தரும். தொழில்காரகனாக வரக்கூடிய புத பகவான் லக்னத்தில் அமர்வார். அதனால லக பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்வார், பிறகு லக்னத்தில் அமர்வார். அதனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் சித்ராகுப்தர் வழிபாடு பண்ணுவதும், அதாவது காமாட்சி அம்மன் வழிபாடு பண்ணுவதும் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். தொழில் ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய கேது பகவான் பலமா இருக்கிறார்னா பலமா இருப்பார். இப்ப இந்த இடத்துல தொழில்காரகனாக வரக்கூடிய புத பகவான் எங்க இருக்கிறார்னா லக்னத்தில் இருப்பார். அதற்காக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா காமாட்சி அம்மன் வழிபாடு செய்வது பலத்தை தரும். உங்களுக்கு காமாட்சி அம்மன் வழிபாடு செய்தால் தொழில்காரகன் பலமாக இருப்பார். லக்னத்துக்கு லக்ன லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய புத பகவான் லக்னத்தில் இருப்பதால் காமாட்சி அம்மன் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு கலத்திரம் பாதிக்காது. கலத்திரத்தினால் நன்மை, பாக்கியம், பலம் தரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். இப்போ லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய நீசமாக இருப்பார். அதனால் கடன் வராது. கடன் இல்லாமல் ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை வரும். அதே நேரத்தில் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி பதிமூணாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பெறுவதாலும் உங்களுக்கு லாபங்கள் கையை விட்டு கரையாது, பலத்தை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய பலம் பெற்று இருப்பதால் உங்களுக்கு இந்த குரு வழிபாடு உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சந்திர பகவான் எங்க இருக்கிறார்னா லக்னத்திலே இருக்கிறார். சந்திர குரு சேர்க்கை நடக்கும். அப்போ ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை, பாக்கியத்தை, பலத்தை தரக்கூடிய ஒரு அற்புத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் இந்த தற்சமயம் இந்த காலகட்டத்தில் பூர்வீகமோ பூர்வீக சொத்துக்களை பற்றியோ பேசுவது ஆகாது. அதனால் விரயத்தை தான் கொடுக்குமே தவிர நமக்கு ஆதாயத்தை தராது. அதனால் பாக்கியங்கள் உங்களுக்கு மறைவு ஸ்தானத்தில் இருப்பார். இந்த நேரம் செவ்வாயும் சரி, லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியும் மறைந்திருக்கிறார், லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியும் மறைந்திருக்கிறார். அதனால தனுசு லக்னக்காரர்கள் பூர்வீகம் பூர்வீகமான சொந்த விஷயங்களை பேசுதல் இந்த மாதம் ஆகாது. எதானாலும் ஒரு ரெண்டு மாதம் பொறுத்து தை மாதத்துக்கு பிறகு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்கு ஏற்றத்தை பாக்கியத்தை தரக்கூடிய மாதமாக அமையும்.